இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து part two video. Part one video பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ டைரெக்டாக பார்த்தீங்கன்னா புரியாது. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் கதை புரியும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுருங்க. Thank you. எப்பாடா, ஏதோ அவங்க வந்து நம்ம கொடுக்குற பணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி கொடுத்த பயணி நம்ம காய்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது காய்ச்சி முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டிக்கு ஊற்றிட வேண்டியதுதான். ஸோ முதல் செட்டை வந்து இப்போ ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். காலையிலேருந்து உட்காந்துட்ருக்கோம், பசிக்குது வேறு. ம் பார்ப்போம், சீக்கிரமாக காய்ச்சிட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான். ஏம்மா மருமகளே, அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டியா? காலையிலேயே பாதி காய்ச்சி முடிச்சிட்ட போலையே, பரவாயில்லம்மா. அப்போ நம்ம இன்னைக்கு ஊற்றிட வேண்டியதுதான், சரியா? காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்க, அதான் அத்தை உனக்கு வந்து சூப்பு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன், இதை கொஞ்சம் சாப்பிடுமா. அதுக்குள்ளே அத்தை வந்து மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சிருவேன், சரியா? அதுக்கப்புறம் கொண்டு வரேன்னு சாப்பிட்டுட்டு மற்றதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், சரியா? இதை சாப்பிட்டுட்டு வேலையை பாருமா. ஐயோ அத்தை ரொம்ப thanks அத்தை, நானே கேட்கணும்னு நினச்சிருந்தேன். பசி தாங்க முடியல, கொடுங்க முதல்ல. நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குத்த. பசியில் டேஸ்ட்டு தான் எங்கே தெரியுது, அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குத்த. பொறுமையாக குடி மருமகளே, அதுக்குள்ளே பாதிக்கு மேலே காலி பண்ணியிருக்க, பொறுமையாக குடி. அத்தை இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரவா? ஐயோ போதும் அத்தை, இதுவே வயிறு ஃபுல்லாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் சாப்பிட போகிறோமே. இந்தாங்க அத்தை. சரிம்மா, அத்தை போய் சமைக்கிற வேலையை பார்க்குறேன். இது காய்ச்சிட்டு சொல்லு, நம்ம சாயங்காலமாக வந்து karupatti கொட்டாங்குச்சியில் ஊற்றுவோம், சரியா? சரி அப்பா அத்தை வரேம்மா. இன்னொரு செட்டு காய்க்கணும், அது காய்ச்சி முடிச்சிட்டா இந்த வேலை முடிஞ்சிடும். அப்புறம் karupatti ஊற்றி கொட்டாங்குச்சிலாம் நம்ம வந்து மற்ற வியாபாரத்தை பார்க்க வேண்டியதுதான். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அத்தையும் அவங்களும் ஹெல்ப் பண்ணலன்னா என்னால் சுத்தமாக எதுவுமே பண்ணியிருக்க முடியாது.
முன்னை விட இப்போ உடம்பு கொஞ்சம் தேவலை. லக்ஷ்மி எங்கே போயிருக்கான்னு தெரியல. இவ்வளோ நேரம் ஆகியும் காணோம். பயணியெல்லாம் அப்பயே இறக்கி கொடுத்துட்டாங்க. காய்ச்சிட்டாங்களான்னு தெரியல. காய்ச்சிட்டா டக்கு டக்குன்னு karupatti ஊற்றி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். என்னால் எழுந்து கூட போக முடியல. ம் சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம் அவங்க வர்ற வரைக்கும்.
நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு போல். சரி, நம்ம பாத்திரத்தை எடுத்துகிட்டு போவோம். கொட்டாங்குச்சிலாம் வெளியில் இருக்குது, நம்ம karupatti ஊற்ற ஆரம்பிப்போம்.
லக்ஷ்மி வந்துட்டியா? எல்லா வேலையும் முடிஞ்சிட்டாமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குது? முன்னைக்கு இப்போ தேவையில்லையா?
ஆமாம்மா, முந்தைக்கு இப்போ எவ்வளோ தேவையில்ல. ஆமாம், கருப்பட்டியெல்லாம் ஊற்றிட்டீங்களா? அம்மா எங்கே இன்னும் ஆளையே காணோம்.
நீங்கள் சும்மா அதையே நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ karupatti ஊற்ற தான் போயிட்டுருக்குறேன். நீங்கள் வரீங்களா?
சரிம்மா, நீங்கள் போய் ஏற்பாடு பண்ணுங்கள், நான் பின்னாடியே வரேன்.
எப்பாடா, ஒரு வழியாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாதி இதை இன்றைக்கி வந்து வியாபாரத்துக்கு கொடுத்துட வேண்டியதான், சந்தையில் போய் விற்றுற வேண்டியதான். ஸோ கொஞ்சம் லாபம் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நிறையா பயணி ஊற்ற ஊற்ற நம்மளுக்கு வந்து நிறையா காய்ச்சிடலாம். சரி, இன்னும் இவர் வரேன்னு சொன்னார், இன்னும் ஆளையே காணோம்.
லக்ஷ்மி வந்துட்டேன். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நீ ஒரு ஆளாக நின்று இவ்வளோ வேலையை செஞ்சுருக்க பற்றியா? நானாக இருந்தால் கூட இவ்வளோ செஞ்சுருப்பேனான்னு தெரியல. ஒரு பொண்ணு நினச்சா என்ன வேணால் சாதிக்க முடியுன்றதை காமிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ஐயோ நீங்கள் வேறு, இது என்னால் மட்டும் சாத்தியம் இல்லைங்க. அத்தை எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க. இல்லைன்னா என்னால் இவ்வளோ பண்ணியிருக்கவே முடியாது. அது கண்டிப்பாக அவங்களுக்கும் பங்கு இருக்குது இந்த வெற்றிக்கு.
ஆமாம், அத்தைன்னு சொல்லிட்டு வந்தால் ஞாபகம் வருது. எங்கே அம்மா? இன்னும் ஆளையே காணோம்.
அது ஒன்றும் இல்லை மச்சான், இன்றைக்கி வந்து சாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அநேகமாக அவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் நம்ம சந்தைக்கு அனுப்ப போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் அத்தர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அதனால் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
கடவுளே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதனால தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப மன நிறைவாகவும் இருக்குது. என் பையனுக்கு இவ்வளோ அடிபட்டதால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். எங்கே அவனால் எழுந்து நடக்கவே முடியாதுன்னு நினச்சேன். என் வேண்டுதல் நிறைவேறிச்சு. இப்போ அவனால் எழுந்து ந நிற்க முடியுது. என் மருமக அவன் எனக்கு கிடைச்ச தேவதை மாதிரி. அவன் விட்ட இடத்துலேருந்து அவள் ஆரம்பித்தா. இப்போ அவளால் சாதிக்க முடியாதோன்னு நினச்சேன். ஆனால் சாதிச்சிட்டா. இன்னைக்கு நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண போகிறோம் சந்தையில். எல்லாமே நல்ல வேலைக்கு போகணும், நல்ல லாபத்தை காமிக்கணும். இதுக்கு நீ தான் கடவுள் எங்களுக்கு துணையாக இருக்கணும்.
நான் மிகவும் மகிழ்ந்தேன். நீ வேண்டியபடி அனைத்தும் நடக்கும். இன்று உன் வியாபாரத்தில் நீ பெருத்த லாபம் பார்ப்பாய். வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம் கடவுளே. எனக்கு இப்போ ஒரு புது தெம்பு சக்தியாக வந்திருக்கு. நான் என் மருமகிட்ட போய் சொல்கிறேன். நான் வியாபாரத்தை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா லக்ஷ்மி, வியாபாரம்லாம் எப்படி போகுது? பார்த்தா எல்லா கூடையும் விற்றுட்ட போல், ஒன்று தான் வச்சுருக்க போல்.
ஆமாம் ஐயா, எல்லாமே விற்றுட்டேன் ஐயா. இது ஒன்று மட்டும் தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குயா.
பரவாயில்லையாம்மா, அவன் துணை எல்லாமே தனியாலாம் நின்று சாதிச்சிட்டியே, பெரிய விஷயந்தான். சரி, எவ்வளோ ஒரு கொட்டான்?
ஐயா உங்களுக்காக கம்மி தான் ஐயா, இரநூறுவா தான் ஐயா.
பரவாயில்லையாம்மா, இரநூறுவா ரொம்ப கம்மியாக இருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்குறீங்க? ஃப்ரெஷ்ஷு தான் ஐயா, இப்போ தான் காய்ச்சி ஊற்றுனது.
இல்லை இல்லைம்மா, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்து தான் வாங்குறது, வேறு ஒன்றும் இல்லை. சரிம்மா, நல்லாயிருக்கு, எனக்கு இதை கொடுத்துடு சரியா?
எடுத்துங்க சார், ரொம்ப நன்றி.
சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன். அவனை கேட்டேன்னு சொல்லு.
எப்பாடா, ஒரு வழியாக கொண்டு வந்து எல்லாத்தையும் விற்றாச்சு. சரி, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். எல்லோரும் இங்கே தான் இருக்கீங்களா? அப்போ ஓகே. உங்களை தான் தேடிட்டு வேகமாக வந்தேன், எங்கே யாரும் வீட்டில் இருக்க மாட்டீங்களோன்ட்டு. என்னம்மா லக்ஷ்மி, அதுக்குள்ளே வந்துட்டேன்? என்னாச்சு, விற்கலையா எதையுமே? அத்தை நீங்கள் வேறு, நானே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் அத்தை. என்னோட karupatti தான் முதல்ல விற்றுது இந்த சந்தையிலேயே, மற்றதெல்லாம் அப்புறம்தான். நீங்கள் தான் காசு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். விற்றது லாபமே அதிகமாக இருக்கத்த, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் மட்டும் எனக்கு பக்கபலமாக இல்லைன்னா என்னால் அதை சாதிச்சிக்கவே முடியாது அத்தை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. கடைசியாக நம்ம சாதிச்சிட்டோம். இதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியல.
எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் ஜெயிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.